Yarl Samayal அன்பு உள்ளங்களுக்கு இனிய நேர வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பச்சையாக சாப்பிடக்கூடிய மரக்கறிகளை வச்சு ஒரு சலட் செய்ய போகிறோம். வாங்கோ பார்ப்போம். இது பச்சை கோவா, இது இப்போ கத்தரிப்பு கலர் கோவா, தேசிக்காய், தக்காளி பழம், சலாட்டியில் காலிஃப்ளவர், கெக்கரிக்காய், கேரட், மஞ்சள் குடமிளகாய், பச்சை குடமிளகாய், வெங்காயம், பச்சை மிளகாய், மிளகுத்தூள், உப்பு, தயிர். எப்படி செய்ய மட்டும் பார்ப்போம். இப்போ நாங்கள் இது எல்லாத்தையும் நல்ல மெல்லிய சுடு தண்ணிக்குள்ளே உப்பையும் போட்டு அரை மணித்தியாலம் ஊற வச்சோம். நாங்கள் எல்லா மிளகறிகளையும் அரை மணித்தியாலம் ஊற வச்சு இது எல்லாம் இப்படி தண்ணியை ஏந்தி ஏந்தி இப்படி சரித்து சரித்து விடணும். அப்போ இதுக்குள்ள மருந்தெல்லாம் அடிச்சிருப்பினோம். நாங்கள் நல்ல வடிவாக கழுவி கழுவி ஊற்றி ஊற்றி சரித்து சரித்து ஊற்றி ஊற்றி கழுவணும். கழுவி எல்லாம் மெல்லிய சுடு தண்ணிக்குள்ள உப்பு போட்டு அரை மணித்தியாலம் இப்படியே ஊற விட்டுட்டு எடுத்து வச்சிருக்கிறோம். இனி இதுகளை சின்ன சின்ன வெட்டுவோம். இப்போ நல்ல மரக்கறிகள் கொஞ்சம் வேண்டக்கூடிய இருக்குது. நல்ல வெயில் காலம். இந்த இதை செய்து பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். நீங்கள் ஒரு சாப்பாடாகவே அவர்களுக்கு கொடுக்கலாம். உடம்பு மெலியோணுமென்று நினைக்கிறாக்களும் இதை ஒரு நேர உணவாக சாப்பிடலாம். ஒரே அளவாக எல்லா மரக்கறிகளையும் வெட்டுங்கோ. இப்போ நாங்கள் மஞ்சள் வெட்டி முடிச்சுது. அதே மாதிரி பச்சையை வெட்ட போகிறோம். இப்போ இதை ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து வெட்டினதுகளை ஒன்று ஒன்றா எடுத்து போட போகிறோம். ஒரே பாத்திரத்துக்குள்ளே போடுங்கோ. இதே மாதிரி மஞ்சள் வெட்டின மாதிரியே பச்சையும் வெட்டுங்கோ. வெட்டுவோம். இதில் சிவப்பும் இருக்குது. உங்களுக்கு கிடைச்சதாண்டா அதையும் போடுங்கோ. இல்லாட்டி ஒரு மிளகாய் தான், ஒரு கலர் தான் கிடைச்சதாண்டா அதையே போடுங்கோ. இப்போ எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் வேண்டக்கூடியதாக இருக்குது. எல்லா நாளும் பண்ணுறது கஷ்டம். இதையும் போடுவோம். இப்போ தக்காளி பழத்தை வெட்டுவோம். தக்காளி பழத்தையும் போடுவோம். இப்படியே ஒவ்வொரு மரக்கறியாக வெட்டுவோம். இதெல்லாம் நல்லா கழுவணும். பச்சையாக சாப்பிட்றேன். நல்ல மெல்லிய சுடு தண்ணிக்குள்ள உப்பும் நிறைய போட்டு நீங்கள் இப்படி கழுவி கழுவி சரித்து ஊற்றி ஊற்றி கழுவணும். இப்படியே சின்ன சின்ன வெட்டுங்கோ. இதையும் போடுவோம். பச்சையாக சாப்பிடக்கூடிய மரக்கறிகளை வச்சு செய்யுங்க. வெட்டியாச்சு, அதையும் போடுவோம்.
கத்திரிப்பு கலர் கூவாயும் வெட்டுவோம். இதையும் சேர்ப்போம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு எங்களுக்கு நிறைஞ்சிருக்குது. இதே ஒருக்கா கொதிக்கிற தண்ணிக்குள்ள போட்டுட்டு உடனே எடுங்கோ. கோலிஃப்ளவரையும் போடுவோம். பச்சை மிளகாயும் வெட்டுவோம். இது உங்களோட உழைப்புக்கு ஏற்ற மாதிரி சின்ன பிள்ளைகள் இருந்தால் கொஞ்சம் தவிருங்கோ, இல்லாட்டி கொஞ்சம் கூடவா போடுங்கோ. குழந்தைகளுக்கு பொறுக்கி போட்டும் கொடுக்கலாம். கேரட்டையும் சின்ன சின்ன வெட்டுவோம். இது முதலே கழுவி தோல் சீவி கழுவி வச்ச நாங்கள். இதையும் சின்ன சின்ன வெட்டி போடுவோம். சலாதிலையும் வெட்டிட்டோம், கேரட்டையும் வெட்டிட்டோம். இனி கெக்கரிக்காயை வெட்ட போகிறோம். தோலை சீவ போகிறோம். நடுவில் இருக்கிற அந்த விதை பகுதியை ஆட்டி விடுங்க. எடுத்து போட்டு சின்ன சின்ன வெட்டுங்க. இப்போ இதையும் போடுவோம். கெக்கரிக்காயும் வெட்டியாச்சு போட்டுட்டு இப்போ நாங்கள் தயிரை நல்லா அடிப்போம். தயிரை நல்லா அடிச்சுட்டு இதுக்கெல்லாம் மிளகுத்தூள் போடுவோம். கொஞ்சம் மிளகு கொஞ்சம் இப்போ ஒரு கரண்டி இதால் ஒரு நல்ல முழுக்கரண்டி போடுவோம். அதே மாதிரி இதுக்கேற்ற உப்பையும் போடுவோம். இந்த தயிர் கொஞ்சம் புளிப்புன்னு சொன்னால் நீங்கள் தேசிக்காய் அளவை குறையுங்கோ. இது வந்து புளிப்பில்லாத தயிர். அதனுடைய நாங்கள் தேசிக்காய் ஒரு தேசிக்காய் விட போகிறோம். இதை நல்லா கலந்து நல்லா கலப்போம். முதல் கலந்து நல்லா அடித்து வைப்போம். நாங்கள் இந்த மரக்கறிகளை இதுக்குள்ள போட்டு நல்லா கலக்க போகிறோம். ஒரு பக்கமாக அப்படியே நீட்டுக்கு எடுத்தோம்னா எல்லா மரக்கறியும் கலந்து கலந்து வரும். நல்லா எல்லா மரக்கறிகளையும் நல்லா கலப்போம். இது வருத்தக்காரருக்கெல்லாம் ஒரு நேரம் சாப்பாடு மாதிரி கொடுக்கலாம். ஒரு கிழமையில் ஒரு கால், ஒரு மாதத்துல ஒரு கால் உங்களுக்கு ஏலக்கூடிய நேரம் இப்படி செய்து சாப்பிடுங்க. பிள்ளைகளுக்கும் ஒரு கரண்டியை வச்சு கொடுத்து விட்டோன்னே அவையிலும் விளையாட்டு விளையாட்டாக சாப்பிடுவோம். அவைகளுக்கு கொடுக்கலாம். இந்த மிளகாயெல்லாம் பொறுக்கி விடுங்கோ. இப்போ நாங்கள் அந்த தயிரை இது இப்படி நாங்கள் செய்து போட்டு அரை மணித்தியாலம் ஊற விடணும். அரை மணித்தியாலம் நல்லா ஊற விடுங்கோ. இதை நாங்கள் செய்ய முதல்ல இந்த தயிரை நல்லா தயிர் மிளகு உப்பு அடித்து அதை ஐஸ் பெட்டியில் வச்சுட்டு எடுத்து போடைக்குள்ள கொஞ்சம் குளிர்ந்து கொண்டு சாப்பிட நல்லா இருக்கும்.
வந்து தேசிய புளியை விடுறேன். இதை நீங்கள் செய்து அரை மணத்தியாலத்துக்கு அப்படியே மூடி வையுங்கோ. ஒரு பாதியை விட்டுட்டு பார்ப்போம். வந்து இப்போ சின்னாக்களுக்கு நான் மிளகு தூள் குறைச்சி புறம்பா செய்து வச்சுக்கேன். சின்னாக்களுக்கு மிளகு தூள் போட்டு கொஞ்சம் குறைச்சி மிளகு தூளை போட்டு வச்சிருக்கிறோம். இதே மாதிரி செய்யுங்கோ, இப்படியே வரும். இதை ஒரு கரண்டியை வச்சு பிள்ளைகளுக்கு ஒரு சின்ன சின்ன கப்புக்களை கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவோம்.